ஆபதாம் அவதாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு உபன்யாசத்திலே நாம் பார்க்க போகிற உபன்யாசத்தோடைய சாராம்ச தலைப்பு, நெத்திக்கு நாம் தினமும் நெத்திக்கு இட்டுன்னு வர பழக்கம் உண்டு. எல்லாருக்குமே நெத்திக்கு இட்டுண்டு வர பழக்கம் இருக்கும். சில பேர் நெத்திக்கு எதுவுமே வச்சுக்க மாட்டார். அதாவது தமிழ் மூதாட்டி ஔவையார் கூட என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, நீரில்லா நெற்றி பாழ் அப்படின்னு சொல்லியிருக்கா. நீரில்லா நெற்றி பாழ் அப்படின்னு என்ன அப்படின்னா, தினமும் நம்ம நெற்றியிலே ஏதாவது ஒரு திலகம் அப்படின்னு ஒன்று இருக்கணும். திலகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, லோகத்திலே ஜனங்கள் பார்த்தா எல்லா கடவுளையும் சேவிச்சுட்டு வர. யார் யாரெல்லாம் சேவிக்கிறா? கணபதியிலேருந்து ஆரம்பித்து ஆஞ்சநேயர் வரையும் எல்லா சுவாமிகளையும் சேவிச்சுட்டு வர. இப்போது சில பேர் பார்த்தேன்னா சைவ சமயத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள், சில பேர் வைணவ சமயத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள், சில பேர் மாத்வ சம்பிரதாயத்தில் இருப்பார். இதை மாதிரி நிறைய சம்பிரதாயங்கள்லாம் இருக்குது, லோகத்தில் இருக்குது. அது எப்படி ஒருத்தரை பார்த்தா இவா சைவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவாளா, இவர் வைணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவாளா? நீங்கள் கேட்குற, நீங்கள் அங்கேருந்து பேசுறது எனக்கு கேட்குறது என்ன அப்படின்னா, காமனாக சொல்லுங்க சுவாமி, எல்லாருமே மனுஷாதான் மனுஷாதான், அதில் ஏன் ஒரு பாகுபாடு? சைவம்ன்றது எதுக்கு, வைணவம்ன்றது எதுக்கு அப்படின்னு ஏன் பிரிக்கிறேள் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. அதாவது சம்பிரதாயம் எப்படின்னு கேட்டேன்னா, இப்போ பார்த்தேன்னா படைக்கிற கடவுள் அத்தனை பேரையும் லோகத்திலே சகல ஜீவராசிகளையும் படைக்கிற கடவுள் பிரம்மா, காக்கிற கடவுள் விஷ்ணு, அந்த மாதிரி அழிக்கிற கடவுள் ருத்ரன் அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் தெரியும். இப்போ படைக்கிற கடவுள் பிரம்மா என்ன பண்றார் சொல்லுங்க பார்க்கலாம். பிரம்மா என்ன பண்றார்? சதா சர்வ காலமும் தியானத்தில் இருக்கார். அப்போ தியானத்தில் இருக்கிறதுனால ஒரு படைப்பு தொழிலை அவரால் செய்ய முடியுது.
நாமும் தியானம்ன்றது ஒன்று அவசியம் செய்யணும். இதுதான் இந்த ஜனங்கள் எல்லோருமே தியானம்னு ஒன்று கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றது தான் இதை வந்து நமக்கு காட்டுறது. அப்படி தியானம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் கூட என்ன சொல்லுவா, நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணுங்க, கொஞ்சம் தியானம் பண்ணுங்க, மனசு ரொம்ப பிபி ரொம்ப அதிகமாக இருக்குது உங்களுக்கு, நீங்கள் வந்து கொஞ்சம் தியானம் பண்ணுங்க, அது மாத்திரைகள் எழுதி கொடுத்தா கூட தியானம் பண்ணுங்கன்னு ஒரு சில டாக்டர்கள் சொல்கிறது உண்டு. அதனால் தியானம் அப்படின்றத ஒரு 15 நிமிஷமாவது நம்ம கார்த்தால ஒரு 15 நிமிஷம், சாயந்தரம் ஒரு 15 நிமிஷம் பண்ணுறது நல்லது. இதை சொல்கிறது தான் இந்த படைப்பு கடவுள் பிரம்மா. அவர் இப்படி அவர் சொன்னதுலேருந்து நாம் இதை தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு அவர் எப்படி இருப்பார்? மகாவிஷ்ணு எப்படி இருப்பார்? அனந்த சயனம், படுத்துண்டு இருப்பார். எதில்? ஆதிசேஷன் படுக்கை, அதில் அரவணை, அதில் படுத்துண்டு இருப்பார். மகாலட்சுமி தாயார் கால பாதத்தை பிடிச்சி விட்டுன்னு இருக்கா மாதிரி இருக்கும். அந்த படங்கள்லாம் பார்த்துருப்பேன். மகாவிஷ்ணு தாயார் அது எப்படி படுத்துட்டு இருக்கார் அப்படின்னா, ஒரு விபூதி பட்டையை இப்படி சேத்தா மாதிரி படுத்துட்டு இருப்பார். எந்த இடத்துலையாவது படுத்துன்னு இருக்கிற சிவனை பார்த்துட்டு இருக்கேளா? யார் பார்த்துருக்கேள் சொல்லுங்க பார்க்கலாம். யார் பார்த்துருக்கேள் படுத்துட்டு இருக்கிற சிவன்? எல்லா இடத்துலையும் சிவலிங்க ஸ்வரூபமாக இருப்பார், லிங்கமூர்த்தியாக இருப்பார். ஆனால் படுத்துட்டு இருக்கிற சிவபெருமானை பார்க்கறது ரொம்ப விசேஷம். ஆந்திரா பிரதேசத்தில், ஆந்திரா இடத்துல சுருட்டப்பள்ளி அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் கூகுளில் போட்டேன்னா உங்களுக்கு தெரியும். அங்கே சுருட்டப்பள்ளியில் போனேன்னா அங்கே சிவபெருமான் அப்படியே படுத்துன்னு இருப்பார், படுத்த கோலத்தில் இருப்பார். ஏற்கனவே இது பற்றி உபன்யாசத்திலே அடியேன் சாதிச்சிருக்கேன், பார்த்துக்கலாம். அது விசேஷம். அதை மாதிரி சுவாமி அப்படி படுத்துன்னு இருக்கிறதுனால அது என்ன காட்டுறது, என்ன சொல்கிறது அப்படின்னா, லோக ஜனங்களே, எம் பேர் ஹரி, நான் ஹரனுடைய சொரூபமாக திரிபுன்றத்தை விபூதியை தரிச்சுட்டு இருக்கிற மாதிரி நான் படுத்துன்னு இருப்பேன். இதே ஹரன் அவர் என்ன பண்ணுவார், திருமண் அப்படியே திருமண் ஸ்ரீசூர்ணம் எப்படி இது மாதிரி ஸ்தம்பம் மாதிரி நின்றுட்டு இருக்கோ அதை மாதிரி அவர் அமர்ந்த நிலையில உட்கார்ந்துட்டு தியானம் பண்ணுவார் அவர். இது நமக்கு என்ன காட்டுறது அப்படின்னா ஹரிஹர பேதம் வேண்டாம் அப்படின்னு சொல்றது. ஹரிஹரன் இதை மாதிரி வித்தியாசம்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்றது. நிறைய பேர் பார்த்தேன்னா இப்போ இன்னொன்று சொல்கிறேன், போதேந்திர சுவாமிகள்னு சொல்லி காஞ்சி சங்கர மடத்தில் ஒரு பீடாதிபதியாக இருந்தவர். அவர் எழுதின ஒரு பாடலிலே ஹரிஹர பேத திகாரம் தீரம் அப்படின்னு இருக்கு. அதாவது ஹரிஹரன் ரெண்டுமே ஒன்று தான், அதில் வேத வித்தியாசங்கள்லாம் பார்க்காதே அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படி ஒரு விசேஷமாக இருக்கக்கூடிய இந்த ஹரிஹரன் ரெண்டுமே ஒன்று தான்னு நினச்சிக்கோ. இப்படி நிறைய பேர் பார்த்தேன்னா இப்போ கல்யாணத்துக்கு நாங்கள் இவ சிவபெருமானை இது பண்ணுறவா, நான் வைணவ பெருமாளை சேவிக்கிறவா, நாங்கள் இவாளுக்கு சம்பந்தம் கொடுக்க மாட்டோம், அவா இவாளுக்கு சம்பந்தம் கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி உள்ளுக்குள்ளேயே ஒவ்வொரு வர்க்கத்துக்குள்ளேயும் உட்பிரிவுகள்லாம் இருக்குது. அந்த வர்க்கத்துக்குள்ளே இருக்கிற உட்பிரிவுகள், நான் இவர் கூட சேர்ந்துக்க மாட்டேன், நான் இவருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன், அதை மாதிரி சொல்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரே வர்க்கம்தான், பெருமாளை சேவிக்கிற வர்க்கம் ஒன்று தான். அந்த வர்க்கத்திலேயே ஒரு ரெண்டு உள்பிரிவு இருக்குது. அந்த ரெண்டு உள்பிரிவில் ஒரு உள்பிரிவு நான் இந்த உள்பிரிவுக்குத்தான் நான் கொடுப்பேன், இன்னொரு உள்பிரிவுக்கு நான் கொடுக்க மாட்டேன், நான் எதையுமே பேரை சொல்லலை. அதை மாதிரி இருக்க வேண்டாம்ன்றதை சொல்கிறது தான் இங்கே பீஷ்மாச்சாரியார் கூட பார்த்தேன்னா இங்கே விஷ்ணு சகஸ்ரநாமம் நீங்கள் டெய்லி படிச்சுன்னு வருவேன் நீங்கள் எல்லாருமே. அப்படி படிச்சுன்னு வரும்போது கூட பார்த்தீங்கன்னா அதில் ஸ்ரீ ஈஸ்வரோவாச்ச ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே அப்படின்னு சொல்வார். பரமேஸ்வரர் சொல்கிறார் இது. அதை எல்லோருமே படிச்சுன்னு வரோம். புருஷ சுக்தம் சொல்லிட்டு வரா. புருஷ சுக்தத்திலையும் அங்கேயும் சிவ என்ற அக்ஷரம்லாம் வரும். அதையெல்லாம் நாம் ஸ்லோகம் சொல்லும் போதும் பாராயணம் சொல்லும் போதும் அப்போ நாம் பண்ணிப்போம். ஆனால் ஒரு கல்யாணம்னு ஒன்று வரும்போது அவளுக்கு என் பொண்ணை கொடுக்க மாட்டேன், இவாளுக்கு நான் இதை பண்ண மாட்டேன், தயவு செஞ்சு இந்த பேதம் வேண்டாம்னு அடியேன்னு இந்த இடத்துல சாஷ்டாங்கமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா லோகத்திலே இப்போ புள்ள பெண் எல்லாமே நிறைய பேர் கல்யாணம் ஆகாம அதிக வயசு ஜாஸ்தி வயசோட இன்னும் நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கா. எல்லோருக்கும் நல்லபடியாக கல்யாணமாகி நல்லா வாழாம் லோகக்ஷேமத்தோட எல்லாரும் இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இதை நாம சொல்கிறோம். இப்படி இருக்கும்போது அவசியம் நெத்தியில வந்து அந்த நெத்தியில சின்னங்கள் அவசியம் நெத்தியில இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூலுக்கு எங்கள் ஸ்கூலில் வந்து நெத்தியில் அதை வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி போகும்போது அதை அழிச்சிட்டு போயிடுவா. அதாவது ஸ்கூலுக்கு உண்டான நியமங்கள்னு ஒன்று இருக்கும், அது வந்து நாம் சொல்ல முடியாது, அதை தடுக்க முடியாது. ஆற்றுல இருக்கும்போது வீட்டில் இருக்கும்போது அவசியம் கண்டிப்பாக அந்த சின்னங்களை தயவு செஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது விபூதி எல்லாமே ரெண்டாக வச்சுக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவா, வெறும் விபூதி மட்டும் தரிச்சுக்கிறது, சில பேர் வெறும் குங்குமம் மட்டும் தரிச்சுக்கிறது, அதை இட்டுக்கிறது, தரிச்சுக்கிறதுனா இட்டுக்கிறது, அது மட்டும் விபூதி மட்டும் இட்டுக்கிறது, குங்குமம் மட்டும் வச்சுக்கிறது. இதை மாதிரி இல்லாமல் விபூதி குங்குமம், மஞ்சள் குங்குமம், விபூதி செந்தூரம், மஞ்சள் செந்தூரம், இதை மாதிரி இது பண்ணலாம். ஸ்ரீசூர்ணம், அதாவது திருமண் ஸ்ரீசூர்ணம், இதை மாதிரி வைக்கலாம். அதை மாதிரி பண்ணும்போது அவசியம், அதாவது திருமணம் இதை கூட உங்களுக்கு ஒரு இதுவாக இருந்ததுன்னா கூட பாதம் தான் முக்கியம். எப்பவுமே பார்த்தேன்னா பாதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பெருமாள் கோயிலுக்கு நம்ம போகும்போது அங்கே தீர்த்தம் கொடுத்த உடனே என்ன பண்ணுறா, திருச்சடாரி சாதிக்கிறா. அந்த திருச்சடாரியில் யார் இருக்கா? சடகோபர். போன உபன்யாசத்தில் பார்த்தோம் இல்லையா, நம்மாழ்வார் சடகோபர், அவர் அவருடைய பெருமாளுடைய பாதம் இருக்குங்க. அந்த ஒரு விசேஷம். அந்த அதே மாதிரி ஜோசியத்தில் கூட பார்த்தேன்னா எல்லா நட்சத்திரங்கள் இருக்கு, 27 நட்சத்திரங்கள். 27 நட்சத்திரத்திலேயும் இந்த நட்சத்திர பாதம்னு ஒன்று இருக்கு பாருங்க. பாதம் 1, பாதம் 2, பாதம் 3, பாதம் 4. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாதம்னு இருந்தால் தான் அதுக்கு மதிப்பு நாம கண்டிப்பாக கொடுக்கணும் இல்லையா? இப்போ ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப வெயிட் போட்ட மாதிரி இருக்குன்னா என்ன காரணம்? அது எதை காட்டி கொடுக்கறது? எல்லா வெயிட்டும் எங்கே வந்து இறங்குறது? பாதத்தில் தான் வந்து இறங்குறது. எல்லா வெயிட்டும் பாதத்தில் தான் வந்து இறங்குறது. அதனால் இந்த பாதம் அப்படின்னும் போது அது ரொம்ப முக்கியம். திருமண் இட்டுக்கிறதுக்கு முடியலனா கூட கண்டிப்பாக பாதம் இட்டுக்கோங்க. இந்த பாதம் அவசியம் இருக்கணும். அந்த பாதம் இட்டுண்டு ஸ்ரீசூர்ணம் இட்டுக்கலாம், குங்குமம் வச்சுக்கலாம், செந்தூரம் வச்சுக்கலாம். இதெல்லாம் அவசியம் இருக்கணும். இதை மாதிரி பண்ணுறதுனால என்ன சுவாமி நன்மை. என்ன இதெல்லாம் இட்டுக்கிறதுனால என்ன இருக்குது எனக்கு அப்படின்னு கேட்கலாம். இந்த ஆக்ஞா சக்கரம் இருக்கு பாருங்க. இந்த ஆக்ஞா சக்கரத்தில் அங்கே ஸ்பரிசம், நீங்கள் இந்த அக்குப்ரெஷர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, நம்மளுடைய இந்த விரல், இந்த மோதிர விரல், பவித்திர விரல் இருக்கு இல்லையா, இந்த பவித்திர விரலாலே தான் எடுத்து குங்குமத்தை இட்டுக்கிறோம். பவித்திர விரலாலே தான் திருநீருன்னு சொல்லக்கூடிய விபூதியை தரிச்சுக்கிறோம், பூசிக்கிறோம். இந்த மோதிர விரலாலே தான் எடுத்து எல்லாமே பண்ணணும். முக்கியமாக பிரத்யேகமாக இந்த மோதிர விரலுக்குத்தான் அவசியம் மரியாதை கொடுக்கணும். ஏன்னா இதுக்கு பேர் பவித்ரம்னு பேர். பவித்ரம் அப்படின்னாலே நல்ல புண்ணியம் அப்படின்னு அர்த்தம். அந்த சுத்தமான அப்படின்னு இருக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமாக செய்யக்கூடிய இந்த நெத்தியில இட்டுக்கும் போது இந்த ஆக்ஞா சக்கரம் என்ன ஆகும், நமக்கு நினைவாற்றலை கொடுக்கும், மெமரி பவரை கொடுக்கும். நிறைய பேர் எனக்கு மறந்து போயிடுறது, என்ன செஞ்சோம்னே தெரிய மாட்டேங்கிறது அப்படின்லாம் சொல்லுவா இல்லையா. இந்த மாதிரி வைக்கும்போது இந்த அக்குப்ரெஷர் அந்த இடத்துல சேரும்போது நல்ல ஞாபக சக்தி வரும், நல்ல எண்ணங்கள் வரும். மற்றவாளை அழிக்கக்கூடாது, மற்றவா நல்லா இருக்கக்கூடாது, மற்றவா இதுவாக இருக்க, அது மாதிரிலாம் தப்பான எண்ணங்கள்லாம் தோணாது. அப்படிப்பட்ட ஒரு விசேஷத்தன்மை கொண்ட விஷயம்தான் இந்த நெற்றிக்கு இட்டுக்கிறது. அந்த நெற்றிக்கு இட்டுக்கும் போது முடிந்த வரையில், அதாவது ஒன்றுக்குள் ஒன்று, சிவனுக்குள் சக்தி, சக்திக்குள் சிவன், அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்குள் பெருமாள், பெருமாளுக்குள் மகாலட்சுமி தாயார், அப்படி இருக்கணும். அந்த மாதிரி நெற்றிக்கு இட்டுக்கிற இதுலேயே அம்சம் அப்படி இருக்கும்போது அதுதான் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த உபன்யாசத்தை அடியேன் இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஓம் நமோ நாராயணாய.